Pugazhenthi sir வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயரச் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களை விஜய் சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து மாமல்லபுரத்திற்கு அழைச்சிட்டு வந்து சந்திக்கக்கூடிய நிகழ்வு விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஏன் அவர் கரூருக்கு போகாம இங்கே அழைச்சிட்டு வராரு, பனையூர் அரசியல் பண்றாரா விஜய் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
நான் முதலிலிருந்து என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன், தாங்களுக்கும் பதிவு செய்திருக்கிறேன்.
ம்
அவர் அங்கே சென்றால்தான் நன்றாக இருந்திருக்கும்.
ம்
அவர் ஆறுதலாக அந்த மக்களுக்கு பெரிய பேராறுதலாக இருந்திருக்கும். அங்கே போய் அவர்களை சந்திப்பதுதான் முறையாக கூட இருந்திருக்கும் என்று நான் சொல்லி வந்தேன். அவரும் போவதாக எனக்கு தகவல் கிடைத்தது. அது ஏன் மாற்றிக்கொண்டார் என்பது தெரியவில்லை. ஆனால் அழைத்து இங்கே பேசுவதன் மூலம் அடுத்தவர்கள் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு துக்கமான சம்பவம் என்பது சென்று விசாரிக்கக்கூடிய ஒன்று. அது அழைத்து பரிமாறிக்கொள்ளக்கூடிய நிலையில் அது அல்ல. அது துயர சம்பவம், துக்க சம்பவம், பல பேரை பல நாற்பத்தோரு உயிர்களை பறித்த சம்பவம். ஆகவே அவர்களை இங்கே அழைப்பதும் அவர்களுக்கு பேருந்துகள் மூலமாக அழைத்து பேசுவது என்பது தவிர்த்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் அங்க போறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, அனுமதி கொடுக்கல அப்படின்னா மீறி உள்ள போங்க. மீறி போனா என்ன பண்ணுவாங்க? அனுமதி கொடுக்கல, மீறி போனா சட்டப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க, பண்ணட்டும். அப்படி கைது செய்வதன் மூலம் அது நியாயப்படுத்தப்படும். அதாவது வந்து மக்கள் முன்னிலையில் நான் போறேன் பாக்குறதுக்கு என்னை விட மாட்டேன்றாங்க பாருங்க அப்படின்னு அவர் சொல்லுவதற்கு பெரிய வாய்ப்பாக இருந்திருக்கும். அது அது இவர் கேட்டாரா, அவர் அவர்கள் கொடுக்கவில்லையா என்பதெல்லாம் அப்பொழுது தெரிய வந்துவிடும். ஆகவே இப்பொழுது சிபிஐ விசாரணையில் இருக்கிறது, விசாரித்து வருகின்ற நேரம். ஆகவே இந்த நிலைமையில் அவர் அங்கே அழைத்து பார்க்கிறார். ஆனா ஒண்ணு என்ன கவனிக்கணும்னு கேட்டீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அவர் அழைத்ததும் வருவதற்கு அந்த நாற்பத்தோரு குடும்பங்களும் வருகிறது, அவர்களும் வருகிறார்கள்.
ம்
இழந்தவர்கள் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை, அதன் மீது அவர்கள் குறை சொல்லவில்லை.
ம்
ஆகவே இழந்தவர்கள் குடும்பம் இழப்பையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் அதையும் சமாளித்துக் கொண்டு அவர் அழைக்கும் பொழுது அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த உரிமையை வந்து நீங்களும் நானும் கேட்க முடியாது. ஆகவே அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் அதில் ஒரு கருத்தை தெரிவிப்பார்களே ஆனால், தவறு என்று சொல்லுவார்களே ஆனால், இல்லை வந்து எங்களை பாருங்க இங்கே வந்து பார்த்திருக்கணும் வரல அப்படின்னு சொல்லி அவர்கள் புகார் சொன்னால்தான் அது நிலைத்து நிற்குமே தவிர, இது வேறு மூன்றாவது நபர் இறங்கி இதை ஏளனம் செய்யலாம், கிண்டலாக பேசலாம். ஆகவே பாதிக்கப்பட்டவர்களும் அதற்கு பிரச்சாரத்திற்கு வந்த அவரும் இரண்டு பேருமே ஒத்து போய் சந்திக்கும் பொழுது அதை நாம் கிரிட்டிசைஸ் பண்ணி நோ யூஸ்.
கண்டிப்பா சார். இது இன்னும் கொஞ்சம் வந்து விஜய்க்கு அந்த அரசியல் புரிதல் வேணுமோ?
ஆகவே அது
நீங்க சொல்ற மாதிரி நேரடியாக அவர் களத்துக்கு போய் காவல்துறையினர் அவர் கைது பண்ணி அந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடந்திருக்கணுமோ? அந்த அரசியல் புரிதல் விஜய்க்கு இல்லையோ?
இல்ல, அது அந்த அந்த புரிதல் வேண்டுமா இருக்கு. எங்கே அவர் எங்கே சிக்கல் அவருக்கு ஏற்படுகிறது என்பதை அவரிடம் பழகாத நிலையில் அதை நாம் கொண்டு வர வேண்டி சொல்ல முடியல.
ம்.
ஏனென்று கேட்டால் ஆஹ், அவர் வந்து அதை புரிஞ்சுக்கணும். அனுபவமிக்க தலைவர்கள் வேண்டும் என்று என்பதுதான் பலருடைய அவருக்கு ஆலோசனையும்.
ம்.
ஆகவே அவர்கள் பக்கத்தில் இல்லை. ஆகவே அவர் எல்லாரையும் அழைத்து வந்தால் வந்து விடுவார்கள் என்று அழைக்கிறார். பாதிக்கப்பட்டவங்க சொல்லணும் இல்லை, கோர்ட்ல சொன்னாலும் சரி எங்க சொன்னாலும் சரி, நீங்க அவரையே விஜயே கார்னர் பண்ணி பாருங்க இந்த பனையூர் அரசியல் பண்றாரு அப்படின்னு மீடியாக்களும் மற்றவர்களும் மற்றவர்களை பேச வைக்கலாம்.
ம்.
அது ஏன்னா ஒத்துக்கிட்டு வர்றது அவங்க வந்த பின்னாடி நீங்கள் நானும் என்ன பண்ணுவோம்?
கண்டிப்பா. ம்.
ஆகவே அவருக்கு நீங்க சொன்னதுதான் கரெக்ட். அனுபவம் தேவை, அனுபவமிக்க தலைவர்களுடன் தேவை, திட்டம் வகுத்தல், அதற்கு பின்னாலே செயல்முறைப்படுத்தல், அதற்கு பின்னாலே வெற்றியை காணுதல், இதுதான் ஒரு நியாயமான தரப்பாக ஒரு அமையும்.
ம். கண்டிப்பா.
அது அவரிடத்திலே நிச்சயமாக மிக குறைவாக இருக்கிறது.
ம்.
ஆகவே அழைத்து பேசுவது என்பதை விட நேரில் சென்றிருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் யாரும் புகார் கொடுக்காத நிலையில் அதை அதை மற்றவர்கள் குறை கூற வேண்டிய அவசியம் இல்லை என்றே நான் நினைக்கிறேன்.
ம். நன்றி சார்.